என்னம்மா பெரியவருக்கு என்னாச்சு? வேன் வந்து கூட்டு போகுது. பெட்டிக்கடை பெருசுக்கு தான்.
பெட்டிக்கடை பெருசு ஐயா.
ஆமாம் ஐயா, பெட்டிக்கடை ஐயா தான்.
இது வயசானவங்க கொஞ்சம் மரியாதையாக சொல்லணுமில்ல.
ஆஹா, நான் பெருசு அவரும் பெருசு தானே, அப்புறம் எனக்கு போய் மரியாதை?
ம். சரி சொல்லுங்கப்பா, என்ன சொல்லுங்கள்.
ஆ, என்ன கே என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் சண்டை கட்டி என்னாச்சு?
யார் ரெண்டு பேரும்? அந்த பாட்டியுமா
பாட்டியும் பெருசு சின்ன பாட்டி கட்டிக்கிட்டாங்களாமா? இப்போ என்னமோ பண்ணி இப்போ.
வருதா? அப்புறம் அவர் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கலாம், வயசானவரெல்லாம்.
ஆ, ஆமாம்.
இப்போ ஏணிப்படியெல்லாம் ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறுங்க, மொட்டை மாடிக்கு போகும்போது பார்த்து போங்க அப்படின்னு சொல்லியிருக்குது.
இவர் மொட்டை மாடிக்கு எதுக்கு போனார்?
ஏதோ துணி காய போடுறதுக்கு போயிருக்கிறாராட்டிருக்குது.
சரி
அதான் அந்த பாட்டி கீழே அரிசி உளுந்தாலும் ஊற வச்சுருக்குறாங்க.
சரி.
அதை வேணுன்னே தட்டி விட்டாப்புல போயிருக்குது.
ஆ, ஆமாம், வழி மேலே வச்சுருந்து தட்டி விட்டு தான் போவார். பொறுக்கி கிடக்கட்டும்.
எடுத்து வச்சுட்டு போயிருக்கலாம்.
ஆ
அதுக்கு விட்டுருந்தா அந்த ஐயாவும் சேர்ந்து விழுந்துருக்கோணும்.
ஆ, சரி
அதுக்கு அந்த பாட்டி பேசியிருக்குது. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை, அதுதான் சண்டை.
சரி. ம் ஆ
அப்புறம் சண்டை வந்தது தான். இப்போ எப்போவுமே சண்டை வந்தால் வர்ற பிரச்சனை உங்களுக்குள்ளே.
ம்
அந்த ஐயனும் எங்கேயும் போக மாட்டாராமா.
ம்
அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்குது, இவ்வளோ சண்டை வந்தாச்சல்லோ, அதனால் இன்றைக்கி வந்து உங்கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம் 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 ம்
நீ பேசலின்னா நல்லதாச்சு, நான் இன்றைக்கி என்ன செய்கிறேன் தெரியுமா, நான் மொட்டை மாடியில் மேலே ஏறி குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் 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 குதிக்க போகிறேன்னாரா மொட்டை மாடியில் ஏரியா?
ஆமாம், இவர் எப்போவுமே சண்டை வந்ததுன்னா என்ன சொல்லுவாராமா, நான் உன்னை விட்டுட்டு கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன், நான் எங்கேயுமே யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு நான் போயிடுவேன்.
ஆ ஆ, நல்லது தான். ஆமாம், தொல்லை தாங்க முடியாது. அந்த கிழவி சாமானியப்பட்ட கிழவியா? தொல்லை தாங்க முடியாது.
இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா எப்படி?
ஆமாம், எனக்கு தெரியுதுல்ல.
அப்புறம் உங்களுக்கு தெரியும்.
ஆ
அப்புறம் வந்து அந்த அம்மாவை கேட்டால் தான் தெரியும்.
ஆ, அந்த அம்மா அந்த அம்மா பெட்டிக்கடை.
அப்புறம் சொல்கிறது கேளுங்க, பேச விட மாட்டேங்கிறீங்களே.
ஆ ஆ ஆ
இப்போ கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன் அப்படிங்கிறதாம்மா, இல்லைன்னா நான் தூக்கில் தொங்கிக்கிறேன் அப்படிங்கிறதாம்மா, இல்லைன்னா நான் அங்கே ஓடுறேன் இங்கே ஓடுறேன், பிறந்தவங்க வீட்டுக்கு போகிறேன் பிறந்தவங்க வீட்டுக்கு போகிறேன், ஏதோ ஒன்று சொல்லி இப்படியே காலத்தை தள்ளிட்டு இருந்திருக்கிறாரு.
ஆ ஆ, சரி சரி.
அந்த அம்மா கிட்ட ஏமாற்றிட்டு அப்படியே போ போயிட்டு இருந்திருக்கிறாரு.
ஆமாம், அப்படித்தான் கால் தள்ள முடியும் அந்த அம்மாட்ட. ஆ
இப்போ என்ன புதுசாக ஒரு இதுனா, இந்த பாட்டி என்ன பண்ணியிருக்குது, பையனுக்கு பிள்ளைக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டிருக்குது, உங்கள் அப்பா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, சொன்னபடி கேட்குறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, சரி.
நீ இப்படியெல்லாம் சொல்கிறிய, நான் என்ன பண்ணுற பாரு, நீ இதையும் சொல்லுவோ அப்படின்ட்டு அந்த மொ மொட்டை மாடிக்கு போய் மேலே ஏறி அங்கேருந்து நான் ஜம்ப் பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ, ஜம்ப் பண்ணுறேன்னு ஜம்ப்பு அங்கிருந்து.
ஆமாம், அங்கேருந்து ஜம்ப் பண்ணி நான் செத்தே போகிறேன் அப்படிங்கிறாரு.
சரி. ஆ ஆ
அப்படின்னு அந்த மாதிரி போனீங்கன்னா கை கால் உடங்கி ஒன்றும் ஆகாது, ஏன் இந்த மாதிரி வயசான காலத்தில் கம்முன்னு கிடங்க அப்படின்ட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
சொன்னபடி கேட்கல. ஏய் நீ என்ன நான் சொல்கிறது அப்படின்னு கொஞ்சம் தண்ணி போட்டிருப்பாராட்டிருக்குது.
ம் தண்ணி எப்பவும் போடுற ஆள் தான் அவரு. ஆ
அந்த கம்பி இருக்குது, ஒய ஒயரிங் கம்பி எல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்களா, லைன் கனெக்ஷனு.
ஆ ஆ ஆ
லேசாக டச் ஆகிருந்ததுன்னா ஆளே முடிஞ்சிருக்கோணுமாம்மா. இவர் என்ன பண்ணார், அந்த கேபிள் ஒயர் பிடிச்சிட்டு நான் எம்ஜிஆர் எப்படி படத்துலலாம் ப அந்த மாதிரி நான் சொங்கின்னு போகிறேன் பாரு,
சரி. ஆ சல்லுன்னு. ஓ, மலைக்கள்ளன் போகிற மாதிரி போயிருக்காரு. அப்பா அவர் மலைக்கள்ளனாச்சே. ஆ பரவாயில்லையே.
அந்த மாதிரி நான் போயிடுவேன் அப்படின்னு அந்த ஒயர் எட்டி பிடிச்சி கீழே கீழே விழுந்து கைங்காலெல்லாம் உடஞ்சி கிடக்குது.
ஆ போய் ஆ ஆ ஆ கேபிள் கம்பியை பிடிச்சிட்டு விழுந்துட்டார் தொப்புன்னு. வந்து விழுந்து கை கால் உடஞ்சே போச்சா?
ஆமாம், அதனால தான் கை கால் உடஞ்சி காயந்தா
உடஞ்சி போச்சா? காயந்தான் இருக்கா? காயந்தான் இருக்குது. ஆஸ்பத்திரி போயிருக்காரு. ஆ இந்த கிழவி இப்போ என்ன சொல்லுது?
ஆமாம். அந்த பாட்டி என்ன சொல்லுது, இந்த மாதிரி எல்லாம் அடங்க மாட்டான்னு தெரிஞ்சால் இந்த மாதிரி தான் ஆகு, வயசான காலத்தில் கொஞ்சம் உங்கள் வீட்டுக்காரரையும் பார்த்து இருக்க சொல்லு ரெண்டு பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்கு சொல்லுன்னு சொல்லி அது சொல்லியிருப்பாள், என்னையும் சொல்லியிருப்பாள் கேட்டார். அந்த கிழவி ரோட்டில் அது அந்த கிழவி பெட்டிக்கடை உட்காந்து எவனா வருவாங்க ஜாமான் வாங்க சொல்லுவாப்பா.
அதைத்தான் சொல்லிச்சு அதைத்தான் சொல்லிச்சு.
போகிற வரவனெல்லாம் வாய் வச்சுக்கிட்டே இருக்கும் அந்த கிழவி.
அந்த ஐயா வந்து இருந்தாருன்னா இருந்தாங்கன்னா கலகலன்னு இருக்குமாமா.
ஆமாம், கலகலான் இருக்கும் பெட்டிக்கடை. ஆமாம், என்ன?
அது எப்படா இந்த பாட்டி வெளியே போகு அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறதாமா.
ஆமாம் ஆமாம். ஆ
போனது அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதோ ஒரு கிழவி வந்து உட்காந்துட்டு இந்த ஐயாவுக்கு நல்லா எசவாக சொல்லி கொடுத்துட்றாங்களாமா.
ஆ ஆமாம், சரி ச சரி.
வீட்டில் சண்டையே தீராதாமா. இந்த பாட்டிக்கிட்ட சண்டை வர்ற வைக்கிறக்கே நிறைய பேர் காத்துட்ருப்பாங்களாமா.
ஆமாம். அந்த
அப்புறம் வந்த பிறகு தான் ஐயோ ஜாலியோ ஜாலின்ட்டு செம ஜாலின்னு குதிக்கிறதாமா இந்த தாத்தா.
ஆமாம்.
ரொம்ப அலும்பு.
அது என்ன காரணம் தெரியுமா? அந்த கிழவி உனக்கு பிடிக்காததுக்கு, ரோட்டில் போகிற ஒருத்தர் நல்லா உறுதி கட்டிட்டு போகக்கூடாது, பூ வச்சுட்டு போகக்கூடாது, போனாலும் இவளுக்கு இருக்கிற கொழுப்பப்பாரு அப்படின்னு சொல்லு அந்த கிழவி.
ம் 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 அப்படியெல்லாம் சொல்லாது.
இப்படி அப்படியெல்லாம் சொல்லாதில்ல, சொல்லு சொல்லு.
அந்த மாதிரி சொல்கிற ஆள் இல்லை, பார்த்து சந்தோஷம்.
ஆமாம், யாருக்கா சரி இவ்வளோ சொல்கிறியல்ல, பெட்டிக்கடை அவர் இருந்தால் ஓடுதா இல்லை அந்த அம்மா இருந்தால் ஓடுதா?
எனக்கு அவர் இருந்தால் ஓடுறக்கு அந்த பாட்டி இல்லைன்னா மட்டும் கடைக்கு வர்ற டிக்கெட்டு நிறையா இருக்குது.
ஆ நிறையா இருக்குது. ஏன்?
ஆமாம், ஏன்னா சும்மாவே அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சு.
ஓ, சும்மா அள்ளி கொடுக்குறாரு.
ஆமாம்,
ஆமாம், அவர் ராஜ பரம்பரை, அதனால் சும்மா அள்ளி கொடுக்குறாரு.
சும்மாவே ஏன்டா எடுத்துட்டு
ஆமாம், சரக்கு கொண்டு வந்து போடுறவன் பூரா சும்மா பீடி சிகரெட் கொடுக்குறவனால சும்மாவே கொடுத்துட்டு.
எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ அவருக்கு பிரியமானவர் கொடுப்பாரு.
இந்த அப்படி இல்லைப்பா, இந்த கோள் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் உட்காந்து இந்த பாட்டியை பற்றி பேசுறது குழு குழுன்னு ஆயிக்குது தாத்தாவுக்கு.
ஆ பின்ன எப்படி? ஆ இந்த பக்கம். ஆ ஆ ஆ சரி கொடுப்பாரு.
அந்த மாதிரி மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்றது.
ஓஹோ, சரி சரி, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். இப்போ கொடுத்து கொடுத்து இப்போ காரை உடச்சி வச்சுட்டீங்க.
அந்த மாதிரி இருந்ததா
நீங்களும் சேர்ந்து உடச்சி வச்சுருப்பீங்க. நீங்களும் ஜாயிண்ட் இல்லை அந்த கிழவிக்கு. அதுதான்
எப்போ வயசானம்மாங்கன்னா நம்மளும் ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்கும்.
வயசாரம்மா வந்தாம்மா வாயை திறந்தா கழு கழுத பக்கத்தில் நிற்காது, ஓடி போயிடும். அந்த துற திறக்குது வாயை.
ஏப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
அப்புறம் என்ன, நான் அந்த கிழவி அந்த ரோட்டில் நிற்கிறான்னா அந்த ரோட்லேயே நான் நடக்க மாட்டேன்.
அந்த அம்மா கரெக்டாக இருக்கிறாங்க.
ஆ ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட்.
அதை அதை பார்த்து வர்றவங்க தான் வருவாங்க, மற்றவங்கெல்லாம் வரமாட்டாங்க.
ம் வரமாட்டாங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப கரெக்டு.
இந்த ஐயா பண்ணுற அலும்புக்கும் அட்டுழிக்கும் அளவே இல்லை. கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க.
அது அப்படித்தான் இருக்கு. ஆமாம், அம்மா அந்த ஆள் அட்டுழியாக அலும்பு பண்ணி இருந்தால் ஆனால் குழந்தைகளாம் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கும், நல்லா எல்லாம் மோசமாக போயிருக்க மாட்டாங்க.
ம் கம்முன்னு இருங்க. அந்த அட்டுழியம் தான் அவர்.
என்ன இந்த கிழவி என்னமோ இந்த ஆட்டம் போட்டுட்டு திரியுது.
நீங்களும் அவங்க அவர் கூட சேர்ந்தவர் தான். கம்முன்னு இருங்க.
ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லி நான் அவர் கூட சேர்ந்தவனே.
இப்படியெல்லாம் நீங்கள் கம்முன்னு இருங்க, வேண்டாம்.
ஆ
ஆமாம், எதுக்கு இந்த வை எங்கிட்ட வாக்குவாதம் செய்கிறீங்க?
ஆ சரி.
போங்க.